வீட்டில் 3 முட்டை இருந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வச்சோன்னுமே இந்த pudding அப்படியே கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? மிக்சிங் பவுலில் 3 முட்டையை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 முட்டைக்கு 1 கப் அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நல்லா இந்த சுகர் வந்து கரையிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அளவு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிகிட்டே இருந்தால் சுகர் சீக்கிரமாக கரைஞ்சிரும். கரைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கும். எனக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் அளவு நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ தான் வந்து எனக்கு சுகர் வந்து நல்லா கரைஞ்சி வந்தது. தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு பெரிய கப்பு ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக வந்து வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். வெனிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் நிறையா இருக்க மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் அளவுக்கு ரெடியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பவுலில் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ரெடி பண்ணதை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ அதுக்கு நடுவில் வந்து ஸ்டாண்டு இந்த மாதிரி தட்டு எதனா வச்சுக்கோங்க. இப்போ ரெடி பண்ண பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ அந்த பாத்திரத்தை தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு போட்டு மூடும் போது தான் அது வேகும் போது அந்த தண்ணியெல்லாம் உள்ளே போகாது. இப்போ இட்லி பாத்திரத்தையும் மூடிடலாம். மூடிட்டு ஒரு 45 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துகிட்டு அது நல்லா ஆறிட்டோன்னே ஒரு 1/2 அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து இந்த மாதிரி ஓரம்லாம் இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் போட்டு கவுத்தி எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இது நார்மலாகவே நீங்கள் சூடாக ஆறிட்டோன்னே கூட பண்ணலாம். நான் ஃப்ரிட்ஜில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு எடுத்தால் நல்லா சூப்பராக வந்திருந்தது. அப்படியே வாயில் வச்சோடனே அப்படியே கரைஞ்சி போயிடுச்சு இந்த ஒரு ஸ்வீட்டு. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த ஒரு ஸ்வீட்டை தெரியும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீட்டில் முட்டையும் பாலும் இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவல் தான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.